இன்னைக்கான சினிமா ரிலேட்டட் நியூஸ்ல பாத்தீங்கன்னா லியோ படத்துல அந்த விஜய்க்கு தம்பியா ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது, அது என்ன அப்படின்றத விஷால் ஒரு பக்கம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நெல்சனுக்கு எப்படி ரஜினிகாந்த் கிஃப்ட் பண்ணாரோ அந்த மாதிரி நெல்சனுக்கு ஒரு சில விஷயங்கள் கிஃப்டா போயிருக்கு ஜெயிலர் சக்சஸ்க்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ் ஃபிஃப்டி அவரே டைரக்ட் பண்ணி அவரே நடிக்கிறார்ல, அந்த படத்தோட ஒரு சில அப்டேட்ஸ்ன்ற மாதிரி பல அப்டேட்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம சேனல்ல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ அதில் முதல் விஷயமா என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனுஷ் ஃபிஃப்டி அதை வந்து தனுஷே டைரக்ட் பண்றாரு, அவரே நடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி பிரகாஷ் ராஜ் ரீசெண்ட் இன்டர்வியூலாம் சொல்லியிருந்தார். One of the main villain ரோல்ல வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் தேவா. ஸோ ஒரு நைன்டிஸ் எயிட்டிஸ்லாம் வந்து பயங்கரமான ஒரு கானா பாடலாக இருக்கும் ஒரு பாடல்கள். அவரை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அவரும் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். குறிப்பாக வந்து ஏன் அந்த ரோலுக்கு என்ன சூஸ் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை தனுஷ் கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு தனுஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு அந்த நார்த் சென்னை ஸ்லாங்லாம் ஈஸியாகவே வரும், அதனால தான் செலக்ட் பண்ணேன் அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ நான் நிறைய டேக் எடுப்பேனே, ஸோ எனக்கு அந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணி பேசுறதுக்கு நிறைய டேக் எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னால் பல பேருக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த வில்லன் ரோல் பண்ண போகிற டேரக்டர் மியூசிக் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதுக்கு தனுஷ் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ப்ராப்ளம் இல்லை, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தனுஷ் தீவிரமான ஒரு முடிவை எடுத்து, ஸோ இன்னொரு பக்கம் வந்து அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னையில் நடக்க போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நானூறு ப்ளஸ் க்ரூ மெம்பர்ஸோட தனுஷ் டைரக்ட் பண்ணி அவரே நடிக்கிறாரு. இதெல்லாம் தான் தனுஷ் ஃபிஃப்டியோட இப்போ கிடைச்ச அப்டேடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தளபதி லியோ இருக்கு பார்த்தீங்களா. தளபதியோட லியோ படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனா ரெண்டு பேர் பண்றாங்க. ஒன்னு அர்ஜுன், இன்னொருத்தர் அந்த பேர் எனக்கு கரெக்டான நேம்ல, இவங்க ரெண்டு பேர் பண்றாங்கல்ல. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அர்ஜுன் பண்றாரு பாத்தீங்களா ஆரோல் தாஸ் ரோல், அந்த ரோலுக்கு விஷால் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷால் வந்து எனக்கு அட் அ டைம்ல வந்து ரெண்டு மூவியை என்னால் பண்ண முடியாது, நான் ஒரு மூவியே பண்றதுக்கு அந்த அளவுக்கு என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி அந்த ரோலை வேணான்ட்டு இருக்காரு. பட் தளபதி விஜய் கூட நடிக்கணுன்ற ஆசை ஒரு பக்கம் இருக்கு விஜய் விஷாலுக்கு. பட் அந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சதால என்னால் அந்த படத்துல நடிக்க முடியல. பட் இந்த மாதிரி லோகேஷ் வந்து பல பேர் பல ஆர்டிஸ்டை வச்சு விஜய் சாரை டைரக்ட் பண்றதுலாம் பெரிய விஷயம். எனக்கும் ஒரு ஆசை இருக்கு, விஜய் சாரை வச்சு நான் ஒரு படம் எடுக்கணுன்றது என்னோட பக்கெட் லிஸ்ட்ல ஒரு ஆசையா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஷால் இன்டர்வியூ ரீசெண்ட் இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கரமா அந்த லியோல என்னதான் கூப்பிட்டாங்க இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தளபதியை எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும், அவரை வச்சு டைரக்ட் பண்ணணுன்ற மாதிரி ஆசைலாம் எப்படி வந்ததுன்ற மாதிரி பல விஷயங்களை இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. அது யாராவது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா விஷால் கொடுத்த ரீசெண்ட் இன்டர்வியூல பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு, அதை மறக்காம போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு அப்டேடு. ஸோ ஆக்சுவலாக அர்ஜுன் அர்ஜுன் இருக்கிற இடத்துல விஷால் வந்திருக்க வேண்டிய ஜோனு, அதை பார்த்து தெரிஞ்சுங்க. விஷால் வந்திருந்தா அந்த இடம் எப்படி இருந்திருக்கும்ன்றதை நீங்க பாருங்க. அர்ஜுன் தான் அந்த இடத்துல அர்ஜுன் இருந்தா நல்லா இருந்திருக்குமா, விஷால் இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்றது தான் என்னோட கம்பேரிசன். எனக்கு தெரிஞ்சு அந்த ரோலை அர்ஜுன் பண்ணது ஒரு மாசா கெத்தா தான் இருக்கு. விஷாலை வச்சு இமேஜின் பண்ணும்போது அந்த அளவுக்கு டெரரா வருமான்றது தெரியல. ஹீரோவா பண்ணியிருக்காரு, பட் அந்த வில்லன் கெட்டப்ல டெரரா பண்ணிருப்பாரான்றது தான் எனக்கு கேள்விக்குறியா இருக்கு கைஸ். மூணாவதா பாத்தீங்கன்னா சாலார் படம் வந்து ஸோ செப்டம்பர் இருபத்தெட்டுல இருந்து தள்ளி போக போகுது அப்படின்ற மாதிரி நேற்று சொல்லியிருப்பேன். எப்பதான் நடக்க போகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது வந்து ஜனவரிக்கு மேலதான் ரிலீஸ் ஆகுறது. டிசம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ள ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா பா ரஞ்சித் விக்ரமோட ஒரு படம், விக்ரம் எடுத்து ஒரு படம் வருது பாத்தீங்கன்னா, அந்த படமும் இந்த படமும் ஒரே டேட்ல வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்ற மாதிரி தான் இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. என்ன ஆக போகுதுன்றது தெரியல. அதுதான் பாத்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாணோட இன்னொரு மூவி பார்க்கிங் என்ற மூவி வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான ஃபர்ஸ்ட் லுக், அதுக்கான போஸ்டர் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த போஸ்டர் பாத்துங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு மூணு படத்தோட ட்ரெய்லர் வந்து பேக் டு பேக் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் குறிப்பா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரிலீஸ் ஆக போது. அதுல முதல்ல வந்து சந்திரமுகி இருக்கு பாத்தீங்கன்னா, சந்திரமுகி பார்ட் டூவோட ட்ரெய்லர் வந்து இஏ மால்ல மூணு மணிக்கு நடக்க போகுது. ஸோ அந்த ஈவெண்ட்ல யாராவது போய் கலந்துக்கணும்னா போய் கலந்துக்குங்க. இ சென்னையில இருக்கவங்கலாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அந்த இஏ மால்ல தான் மூணு மணிக்கு ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க நாளைக்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனியோட படத்தோட ட்ரெய்லரும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. எக்ஸாக்ட் டைமிங் தெரியல, பட் நாளைக்கு தான் மார்க் ஆண்டனியோட ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆக போகுதுன்றது ஒரு அப்டேட். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜெயம் ரவியோட இறைவின் ட்ரைலர், அதுக்கான ஒரு ப்ரோமோ மாதிரி ஒரு கிளிம்ஸ் மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட ட்ரெய்லரும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் டைம் தெரியல. அந்த மூணு ட்ரெய்லரை பார்த்துட்டு எது நல்லா இருக்கோ அதை மறக்காம பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நேத்து சொல்லியிருந்தோம், சன் பிக்சர்ஸ் தரப்புல இருந்து கலாநிதி மாறன் வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு பக்கம் செக்கு கொடுத்திருந்தாரு, கார் கொடுத்திருந்தாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். இன்னைக்கு அந்த படத்தோட டைரக்டர் நெல்சனுக்கும் வந்து அதுல எவ்வளவு ஷேர் அமௌண்ட் போச்சுன்னு தெரியாது. பட் அவருக்கும் வந்து படத்துல எந்த அளவுக்கு ரஜினிகாந்துக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதை விட டபுள் மடங்கு நெல்சனுக்கு இருக்கணும். ஏன்னா அத்தனை ஆர்டிஸ்டை வச்சு டெவலப் பண்ணி அந்த ஸ்டோரி வந்து இந்த அளவுக்கு ஹிட் ஆகிறதுக்கு மெயின் காரணம்னா நெல்சன் தான். ஸோ நெல்சனுக்கும் ஒரு ப்ராஃபிட் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் அப்படின்ற ஒரு காரையும் நெல்சனுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் ஒரு நாலு கார் இருந்தது, போய் செலக்ட் பண்ணணும். அதுல நெல்சன் போய் அந்த காரை செலக்ட் பண்ணி ஒரு பக்கம் கிஃப்ட் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துருச்சு. மியூசிக் டைரக்டர் கிஃப்ட் இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்விக்குறி பல பேருக்கு வந்திருக்கலாம். பட் அதுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்றது பாத்தீங்கன்னா அனிருத் இப்போ லண்டன்ல இருக்காரு. ஸோ அட்லி கூட இந்த விஷயங்கள்ல பிஸியா இருக்காரு அந்த படத்தால. அவர் இங்க சென்னைக்கு ரிட்டர்ன் ஆனா கண்டிப்பா அனிருத்துக்கும் எதனா கிஃப்ட் போகும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா சன் பிக்சர்ஸ் தரப்புல இருந்து கொடுப்பாங்க. இது மறக்க முடியாததா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கைஸ். இதுதான் இன்னைக்கு நடந்த சினிமாவோட அப்டேட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.